வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, ஒரு உணவை நம்ம காலை உணவை ரெகுலராக எடுத்துக்கிட்டு வரும்பொழுது FSH அளவை இன்க்ரீஸ் பண்ணி எண்டோமெட்ரியல் லைனிங்கை நல்லா வளர வச்சு சீக்கிரமே நமக்கு மழலை செல்வத்தை பெற்றுத்தரும். இதுக்கு முன்னாடியே நான் இதுக்காக ஒரு பதிவு வந்து கொடுத்துருந்தேன். ஒரு தோழி வந்து சொல்லியிருந்தாங்க, எதுவுமே நான் ட்ரை பண்ணல, இது ஒன்று மட்டும்தான் ட்ரை பண்ணேன், எனக்கு வந்து சக்ஸஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நம்ம காலையில் எடுக்கக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட்டுங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு நாளுடைய நம்மளுடைய எனர்ஜி லெவலை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது இந்த பிரேக்ஃபாஸ்ட் விஷயங்கள் தான். ஆனால் நிறைய பேர் நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்கிப் பண்ணிடுறோம். நேரமின்மை காரணமாகவோ அல்லது வேலை நிமித்தம் காரணமாகவோ நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிடுறோம் இல்லையா? ஸோ அதை செய்யாமல் சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த பிரேக்ஃபாஸ்ட் உங்களுக்கு ப்ரெக்னென்சியை சீக்கிரமாகவே கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் கருப்பு கவுனி அரிசி அல்லது சிகப்பரிசி, குதிரைவாலி அரிசி மாதிரியான நாட்டு ரக அரிசிகள். இதை வந்து நம்ம வந்து எது உங்களுக்கு விருப்பமாக இருக்கும், ஏன்னா சிலருக்கு வந்து சில அரிசி வகைகள் வந்து கிடைக்காது. மேக்சிமம் வந்து கருப்பு கவுனி அரிசி ரொம்ப ரொம்ப நல்லது. அதற்கடுத்து குதிரைவாலி அரிசி ரொம்ப நல்லது. இது ரெண்டில் உங்களுக்கு எது கிடைச்சாலுமோ அல்லது ரெண்டையுமே கூட நீங்கள் வந்து இதை வந்து புட்டாக ரெடி பண்ணி மாவை அரைச்சி இதை வந்து நீங்கள் புட்டாக ரெடி பண்ணி சாப்பிடணும். நிறைய தோழிகள் வந்து சொல்லியிருந்தாங்க, ரைஸாக சாப்பிடும்போது அது கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம இவ்வளோ நாள் வந்து ஒயிட் ரைஸே சாப்பிட்டு பழகிட்டோம் இல்லையா? சடனாக வந்து ப்ரௌன் ரைஸ்க்கு மாறணும் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் நமக்கு வந்து அக்செப்ட் பண்ண முடியாது. அதனால் இதை வந்து நீங்கள் வந்து புட்டாக நீங்கள் வந்து ரெடி பண்ணி சாப்பிடலாம். இதை வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தோழியை வந்து ஒருத்தர் வந்து ட்ரை பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கும் வந்து சாதமாக சாப்பிட்றதுல கஷ்டமாக இருந்ததுனால எல்லா அரிசி வகைகளையும் நாட்டு ரக அரிசிகள் எல்லாமே வந்து வாங்கி அரைச்சி இதை வந்து தினமும் வந்து புட்டாக செய்து சாப்பிட்ருக்காங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. ஒரு மாதம் தொடர்ச்சியாக வாரத்துக்கு ஒரு 3லேருந்து 4 முறை வந்து இந்த நாட்டு ரக அரிசிகளில் செய்த புட்டை வந்து தேங்காயோடு சேர்த்து வந்து சாப்பிட்ருக்காங்க. அதாவது அவங்களுக்கு வந்து IUI வரைக்கும் ட்ரை பண்ணி pregnancy பாசிட்டிவ் ஆகாமல் இந்த ஒரே ஒரு ரெமெடி மட்டும் ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு வந்து இயற்கையாகவே karbam தரிச்சிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சிரமமே படலை, இவ்வளோ நாள் வந்து நான் வந்து வெந்தய வாட்டர் எடுத்தேன், க்ளோ வாட்டர் எடுத்தேன், எனக்கு அதிலெல்லாம் வந்து சக்ஸஸ் கிடைக்கல. சரி ஒரு மாதம் நம்ம எதுவுமே ஃபாலோ பண்ண வேண்டாம், மனசு விட்டு போச்சு, இதை மட்டும் ட்ரை பண்ணி பார்ப்போம் கடைசி அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன், எனக்கு வந்து சக்ஸஸ் ஆகிடுச்சு சிஸ்டர். இதை வந்து நம்மளுடைய சிஸ்டர்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் இதுக்காக ஆல்ரெடி ஒரு பதிவு கொடுத்துருந்தேன். இன்றைக்கி ஏன் இந்த பதிவுனா, மறுபடியும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தோழி ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க, எனக்கு வந்து நான் வந்து ஒர்க்கிங் உமனாக இருக்கிறதுனால என்னால் எதையுமே வந்து கண்டினியூஸாக ஃபாலோ பண்ண முடியல, நீங்கள் எந்த ரெமெடியாக இருந்தாலும் 3 months follow பண்ணு அப்படின்னு சொல்கிறீங்க, அந்தளவுக்கு என்னால் ஃபாலோ பண்ண முடியல, விட்டு விட்டு ஃபாலோ பண்ணுறேன். ஈஸியாக சீக்கிரமாக conceive ஆகுற மாதிரி ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்பவே சுலபமாக செய்யக்கூடிய ஒரு ரெமிடி. அது மட்டும் இல்லாமல் பிரேக்ஃபாஸ்ட்டும் இதுலேயே நமக்கு சரியாக வந்துடும். அதே போல் தேவையான நியூட்ரிஷனும் கிடச்சிரும். ஆண்களுடைய விந்தணுக்களுடைய தரத்தை உயர்த்துறதுக்கும், அதே போல் பெண்களுடைய கருப்பையில் இருக்கக்கூடிய எண்டோமெட்ரியல் லைனிங்காக இருந்தாலும் சரி, கருமுட்டை வளர்ச்சிக்கும் சரி, தேவையான அத்தனை சத்துக்களையும் இந்த ஒரே உணவு வந்து கொடுத்துரும். தொடர்ச்சியாக நாட்டு ரக அரிசிகளை எடுக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இந்த அன்ஃபர்டிலிட்டி அப்படிங்கிற குழந்தையின்மை பிரச்சனை கண்டிப்பாக வந்து இருக்கவே இருக்காது. உங்களுக்கு வந்து எக்கு நல்லா வளருது, எண்டோமெட்ரியல் லைனிங் வளரல, எவ்வளோ மெடிசன்ஸ் எடுத்தாலும் வளரல, அதே போல் sperms வந்து ரொம்ப செமன் வந்து ரொம்ப லிக்விடாக ரொம்ப நீர்த்து போன மாதிரி இருக்குது, கவுண்ட் கம்மியாக இருக்குது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக கைமேல் பலன் கிடைக்கும். ஏன்னா அந்த காலத்து மனிதர்கள் அதிகமாக சாப்பிட்டது இந்த நாட்டு ரக அரிசிகளை தான். அதனால தான் நம்மளுடைய தாத்தா பாட்டிகள், நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன், 10-15 பிள்ளைகள் வரைக்கும் வந்து பெற்றெடுத்து வளர்த்தாங்க, எல்லாமே ஆரோக்கியமாகவும் இருந்தாங்க. ஸோ அதற்கு காரணமே இந்த மாதிரியான நாட்டு ரக காய்கறிகளும் நாட்டு ரக அரிசிகளும் தான். அதனால் மறுபடியும் நம்ம அதையே நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நமக்கும் இந்த பிரச்சனையிலேருந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். எவ்வளவோ மெடிசன்ஸ்க்காக ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணுறோம், சிலர் லட்சங்களை செலவு பண்ணுறாங்க, சிலர் சொத்துக்களையே அழித்து ஒரு வாரிசு நமக்கு வந்துடாதா அப்படின்ற ஏக்கத்தோடு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் கொஞ்சம் செலவு பண்ணால் கிடைக்கக்கூடிய இந்த அரிசிகளை வாங்கி பயன்படுத்துங்க தோழி, நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். சும்மா ஒரு வாரம் ட்ரை பண்ணிவிட்டு எங்களால் ஃபாலோ பண்ண முடியலன்னு சொல்ல வேண்டாம். நீங்கள் வந்து தொடர்ச்சியாக நான் எப்பவும் சொல்கிற மாதிரி 3லேருந்து 6 மாதங்கள் வரைக்கும் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளேயே உங்களுக்கு பாசிட்டிவ் வரத்துக்கு நிறைய நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த காலத்தில் ராஜாக்கள் மட்டுமே சாப்பிட்டு வந்த இந்த கருப்பு கவுனி அரிசி இப்போ எல்லாருமே வந்து சாப்பிடலாம். அந்த அளவுக்கு இதில் நியூட்ரிஷன்ஸ் அதிகமாக இருக்குது. சிலருக்கு வந்து இந்த ஈஸ்ட்ரஜன் லெவல் ரொம்ப லோவாகிடுறதுனால பெண்களை பொறுத்த வரைக்கும் ஓவலேஷன் டைமில் கூட செக்ஷுவல் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுது சிஸ்டர், நாங்கள் ஏதோ குழந்தைக்காக தான் நாங்கள் வந்து இணையிற மாதிரி இருக்குன்னுலாம் கூட நிறைய தோழிகள் வந்து கமெண்ட் வந்து சொல்லியிருக்கீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி பிரச்சனையும் வந்து இந்த மாதிரியான நாட்டு ரக அரிசிகள் எடுக்கும்பொழுது அதுவும் வந்து சரியாகும். கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள் தோழி.